ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் இருபத்தி மூன்று ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஆன்மீக சாதகர்கள் வீண் வாக்குவாதங்களை குறைத்து கொள்ள வேண்டும். ஏனெனில் இது ஒருவரின் போட்டி மனப்பான்மையை வளர்ப்பதோடு ஆத்திரத்துடன் பதிலடி தருவதற்கும் பழியுணர்ச்சியுடன் சண்டையிடுவதற்கும் வழிவகுக்கிறது. உலகம் நம்மை மதிக்க வேண்டுமென போராடாதீர்கள். உலகம் உங்களையோ உங்கள் தகுதிகளையோ மதிக்காத போது அவமானப்படவோ கோபப்படவோ வேண்டாம். ஆன்மீகத்தில் வெற்றி பெற வேண்டுமென விரும்பும் சாதகராக இருந்தால் முதன் முதலில் இதை கற்றுக்கொள்ளுங்கள். முகஸ்துதிக்கு மயங்கி விடாதீர்கள். இது அபாயகரமானது. இது உங்களை வழித்தடுமாறச் செய்து உங்களுடைய ஆன்மீக முன்னேற்றத்தையே பாதிக்கும். எனவே உங்கள் மனப்பாங்கு மற்றும் பழக்க வழக்கங்களை நீங்கள் சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு ஒருபோதும் தீங்கிழைக்காத பழக்கத்தை வளர்த்து கொள்ளுங்கள். மற்றவர்களை புரிந்து கொள்ளுங்கள். அவர்களிடம் இரக்கம் கொண்டு அவர்களுக்கு உதவிகரமாக இருப்பவற்றை செய்ய முயலுங்கள். அவமரியாதைகளையும் ஆட்சேபங்களையும் உங்களுக்கு வழங்கப்படும் விருதுகள் என்று கருதுவதற்கு பழகிக் கொள்ளுங்கள். மற்றவர்களின் இயல்பு அல்லது நடத்தை எவ்வாறாக இருந்தாலும் சரி, அனைவருடனும் அனுசரித்து செல்வதற்கு பெரிதும் பாடுபடுங்கள். தியானவாகினி அத்தியாயம் பதினான்கு. தெய்வீக பிரேமை நிறைந்த ஒருவர் புகழ்ச்சி அல்லது இகழ்ச்சிக்கு அப்பாற்பட்டு இன்பம் துன்பம், லாபம் நஷ்டம், வெற்றி தோல்வி ஆகியவற்றை சமமாக கருதுவார் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.